திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் இருந்த நிதி அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் ஆடியோவில் ஒரு கருத்து சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகம் திமுக தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அவருடைய மருமகன் சபரீஸ்வரன், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் இருவரும் 2 ஆண்டு காலத்திலே 30,000 கோடி சம்பாதித்த அந்த பணத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார் என்ற ஒரு ஆடியோவை வெளியிட்டார். எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு விலைவாசி உயர்வு, தொழில் பாதிக்கப்பட்டது, வேலை இல்ல, வருமானம் இல்ல, செலவு அதிகரிப்பு, மக்கள் வாழ்வாதாரம் பாதித்து திண்டாடக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அரிசி ஒரு கிலோ 15 ரூபா உயர்ந்துட்டது. ஒரு கிலோ அரிசி 15 ரூபா உயர்ந்து போச்சு. இன்னைக்கு எண்ணெய் விலை உயர்வு, சர்க்கரை விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, இன்னைக்கு மளிகை சாமான்கள் அத்தனையுமே 40% உயர்வு. இதையெல்லாம் குறைப்பதற்கு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. மத்திய அரசு எடுக்கல, மாநில அரசு எடுக்கல. ஆக இரண்டு அரசுக்கும் தகுந்த இந்த தேர்தலிலே தண்டனை வழங்க வேண்டும். ஆக மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி மக்களை பார்க்காத அரசாங்கமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக இன்றைக்கு மத்தியில் ஆளுகின்றதாலும் சரி மாநிலத்தில் ஆளுகின்றதாலும் சரி, யார் மக்களை பார்க்கவில்லையோ, மக்களுடைய பிரச்சனை தீர்க்கவில்லையோ, மக்கள் மீது கவனம் செலுத்தவில்லையோ, அதற்கு இந்த தேர்தல் மூலமாக தகுந்த பதிலடியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில பல அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதுல சில அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றவே இல்லை. 100 நாள் வேலை திட்டம் பெண்களுக்கு 150 நாளா உயர்த்துறாங்க, உயர்த்தல. அதுக்கு சம்பளத்தை உயர்த்தினாங்க, உயர்த்தல. அதோட இன்னைக்கு வீட்டு வரி நகர்ப்புறத்துல 100% உயர்ந்து போச்சு, நகரத்திலையும் பேரூராட்சியிலையும். கடவரி 150% உயர்ந்து போச்சு. பீக்கவர்னு தனியா அதுக்கு கட்டணம் வசூலிக்கிறாங்க. இப்படி மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தைப்பொங்கல் வந்தபோது பொங்கல் தொகுப்பு எல்லா குடும்பத்தையும் 2500 ரூபாய் அண்ணா திமுக ஆட்சியில கொடுத்தோம், பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம். ஏழை எளிய மக்கள் சந்தோஷமா அவர் இல்லங்களிலே தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடினார்கள். கொரோனா காலத்துல 11 மாதம் ரேஷன் கடையில விலையில அரிசி, பருப்பு, எண்ணெய் கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் தமிழ்நாடு அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி தாய்மார்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வயிறார 3 வேளையும் சுட சுட 7 லட்சம் பேருக்கு உணவளித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, முதியோர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் முதியோர் உதவித்தொகை கிடைக்க வேண்டும் என்று எங்களிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். சிறப்பு திட்டமாக தமிழ்நாடு முழுவதும் தகுதி வாய்ந்த முதியோர்களுக்கு 5 லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை சட்டமன்றத்தில் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் 90% முதியோர்களுக்கு 1000 ரூபாய் மாதந்தோறும் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு உங்களுடைய ஆட்சி வந்த பிறகு வேண்டுமென்ற திட்டமிட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பல முதியோர்களுக்கு வழங்கி வந்த அந்த முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஸ்டாலின் அவர்களே, ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த அந்த முதியோர்கள் வயிற்றில் அடித்தால் ஆண்டவன் உங்களை மன்னிக்க மாட்டார் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல 2 மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் இருக்குது, கணக்கிடுறாங்க. அதை மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிடப்படும், அதுவும் செய்யல. ரேஷன் கடையில திமுக ஆட்சிக்கு வந்தா சர்க்கரை 1 கிலோக்கு 2 கிலோ போடுறாங்க, அதுவும் இல்ல. கேஸ் சிலிண்டர் மானியம் மாசம் தோறும் 100 ரூபாய் கொடுக்கறாங்க, கொடுக்குறாங்களாமா? சத்தமா சொல்லுங்கம்மா. இல்ல. அதே போல நம்முடைய இளைஞர்கள் கல்வி கடன் வாங்கியிருக்காங்க வங்கியில, அதை ரத்து செய்ய சொன்னாங்க, ரத்து பண்ணிருக்காங்களா? அது மட்டுமல்ல, அண்ணா திமுக ஆட்சியில ஏராளமான திட்டங்களை ஏழைகளுக்கு செஞ்சோம், அதையெல்லாம் படிப்படியா நிறுத்திட்டாங்க. அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ செல்வங்கள் திறமையான மாணவர்களா, அறிவுபூர்வமான மாணவர்களா, விஞ்ஞான கல்வி உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வியை நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு கொடுக்க என்பதற்காக இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மடிக்கணினி என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து நம்முடைய மாணவ மாணவி மடியிலே மடிக்கணினி விளையாடிய காட்சியை பொறுத்துக் கொள்ள முடியாது ஸ்டாலின் ரத்து பண்ணிட்டார். 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில 52,30,000 மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி கொடுத்தோம். ஒரு மடிக்கணினி 12,000 ரூபாய். இதற்காக 7,300 கோடி ரூபாய் அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செஞ்சது. ஆக இப்படி அற்புதமான திட்டத்தை எல்லாம் மாணவருக்கு கொடுக்க கூட பொறுத்து கொள்ள முடியாத ஒரே அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். அதோட அம்மா மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் ஏழை மக்கள் நிறைந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் திறக்கிறோம். அந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு அங்கேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டம். அந்த அம்மா மினி கிளினிக் திட்டத்தில் ஒரு MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளரை நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டா அங்கேயே போய் சிகிச்சை பெற்றுக்கலாம். அது கூட இந்த ஆட்சியாளருக்கு பொறுக்க முடியல, இந்த முதலமைச்சர் பொறுக்க முடியாத அந்த திட்டத்தையும் ரத்து பண்ணிட்டீங்க. இப்படி பார்த்து பார்த்து மக்களுக்கு கொண்டு வந்த திட்டத்தை எல்லாம் ரத்து செய்த சாதனை படைத்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட தாலிக்கு தங்கம் அந்த திட்டத்தையும் ரத்து பண்ணிருக்காங்க. தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா திருமண உதவி திட்டம் 25,000 30,000 கொடுப்பாங்க, 50,000 60,000 கொடுக்குறாங்க. திட்டத்தையே ரத்து பண்ணிட்டாங்க.
சென்னி பாருங்க. அதுபோல அம்மா சிமெண்ட் காணோம், அம்மா மருந்தகத்தை காணோம், அம்மா உப்பை காணோம், எல்லாமே காணாம போச்சு. அதோட இன்றைக்கு கட்டுமான பொருட்கள், வீடு கட்டுறவங்க ஏற்கனவே கட்டிட்டு இருக்கிறவங்களா, இன்றைக்கு சிமெண்ட் விலை ஏறி போச்சு. 190 ரூபாய்க்கு வித்த சிமெண்ட் இன்னைக்கு 350 ரூபாய்க்கு விற்கிது. கம்பி ஒரு டன் 30,000 ரூபாய்க்கு வித்தது இன்னைக்கு 60,000 ரூபாய்க்கு விற்கிது. செங்கல் விலை, ஜல்லி விலை, எம்சாண்ட் விலை, மணல் விலை எல்லாம் ஏறி போச்சு. இனி யாருமே வீடு கட்ட முடியாது. வீடு கட்டணும்னா கனவுல கட்டிக்கலாம், நனவாகவே ஆகாது. அதுலயும் சொல்லியிருக்கார் திரு ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில, இன்றைக்கு கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்த அத்தியாவசிய பட்டியலே சேர்க்கப்படும். நான் சட்டமன்றத்திலே பேசினேன், அதுக்கு பதில் இல்லை. இப்படி மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம். அது மட்டும் இல்ல, போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை. கஞ்சா விற்காத இடமே இல்லை. எது கிடைக்குதோ இல்லையோ கஞ்சா தாராளமா தமிழ்நாட்டில் கிடைக்குது. சந்து பொந்து எல்லாம் விற்கிறான். சாக்லேட்ல நம்முடைய மாணவர்களுக்கு கொடுக்குறான், போதை மாத்திரையை செஞ்சு கொடுக்குறாங்க, திரவடியில கொடுக்குறாங்க, ஊசி மூலமா கொடுக்குறாங்க. எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க திமுக ஆட்சியில போதைப் பொருளை மக்களுக்கு கொடுப்பதற்கு. இதுதான் இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. ஆக மாணவர்களும் இளைஞர்களும் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் கடுமையாகி சீரழியக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்க முடியும். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும். அதோட திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போய் ஒரு பொட்டி வச்சார். எங்க அந்த பொட்டி பாருங்க. இந்த பெட்டி கொண்டு போய் ஒரு மேடை போட்டு ஒரு பெட்ஷீட் விரிச்சு இந்த பெட்டி கொண்டாந்து வச்சிருவார். இந்த பெட்டி வச்ச பிறகு அந்த மக்கள் எல்லாம் பார்த்து அங்க இருக்கிற மக்களை எல்லாம் திமுக காரன் அமர வச்சு அந்த மக்கள்கிட்ட திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் வெவ்வேறு இடத்துல பேசுறாங்க. அவருடைய இப்ப இருக்கிற அமைச்சர்லாம் முன்னாள் அமைச்சர், திமுக சட்டமன்றம்லாம் உறுப்பினர்லாம் போய் எதிர்கட்சியில் இருக்கும்போது ஊர் ஊரா போய் இந்த பெட்டி வச்சு பெட்ஷீட்டை போட்டு விரிச்சு திரு ஸ்டாலினும் பேசினாரு, உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு. அப்ப சொல்றாங்க அந்த மக்களை பார்த்து, உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் மனுவா எழுதி இந்த பெட்டியில போடுங்க, இந்த பெட்டியை நான் பூட்டு பூட்டி பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வச்சு ஆட்சிக்கு வந்த பிறகு பேச வல்லமை படைத்தவன். அது அப்படி பேசி பேசி தான் இப்ப ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அண்ணா திமுக இரவு பகல் வராமல் உழைத்து திட்டங்களை கொடுத்து நிறைய நன்மைகள் பெற்றால் கூட எங்களால் செய்ய முடியவில்லை என்ற வருத்தம் இருந்தால் கூட ஒருவேளை எங்களை நம்புகின்ற மக்களுக்கு எப்பொழுதும் நாங்கள் துரோகம் செய்தே கிடையாது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல ஏமாற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி இல்ல, அண்ணா திமுக அரசாங்கம் இல்ல. எந்த திட்டத்தை அறிவித்தாலும் அதை நடைமுறைப்படுத்தி காட்டி மக்களிடத்திலே மிகப்பெரிய நம்பிக்கை பெற்ற ஒரே இயக்கம் அண்ணா திமுக இயக்கம்.
2011 இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விலையில்லா மிக்சி கிரைண்ட் மினிஸ்ட்ரி வழங்கினா கொடுத்தோம். தேர்தல் அறிவிக்கப்படாத திட்டங்கள் மடிக்கணினி கொடுத்தோம். நம்முடைய பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் சைக்கிள், பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், பள்ளியில படிக்கின்ற குழந்தைகளுக்கு புஸ்தகம், நோட்டு, கொண்டு போறதுக்கு பைய எல்லாம் கொடுத்து அழகு பார்த்த கட்சி அண்ணா திமுக கட்சி. ஸ்டாலின் அவர்களே, எங்க கட்சா இரண்டு கட்சி. கடந்த 3 ஆண்டு கால ஆட்சி தான் உங்களுடைய ஆட்சி தான் இரண்டு ஆட்சி, மக்கள் ஒரு ஆட்சி. அப்படிப்பட்ட ஆட்சிக்கு இந்த தேர்தலை நீங்கள் முடிவு கட்ட வேண்டும் என்று அன்போட இந்த நேரத்தில் கேட்டு, அதோட இங்க ஸ்டாலின் பேசினாரு ஒரு கூட்டத்தில். இங்க பேசும்போது இந்த காளிங்கராயன் வாய்க்கால்ல சாராய கழுவி போய் கலப்பதா பேசினார். இங்க ஏதாவது சாராய கிராய் விற்கிறாங்களா? சாய கழிவு பதிலா சாராய கழிவுன்னு சொல்லிவிட்டார். அதை கூட முழுமையா தெரியாத ஒரு முதலமைச்சர், இவர் முதலமைச்சர் ஆக்கி நாட்டு மக்கள் என்ன செய்ய போறாரு எண்ணி பாருங்க. அதுவும் அவர் செஞ்சாங்கிறார். இல்ல, இங்க இருக்கிற அருமைச்சோர் ராமலிங்கம் அவர்கள், அருமைச்சோர் தென்னரசு அவர்கள், அவர்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் இருந்த பொழுது என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். இந்த கோரிக்கை நட்புல இந்த காளிங்கராயன் வாய்க்கால்ல காங்கிரீட் போட்டு தனி பேபி கனால் அமைச்சு இந்த கழிவு நீரெல்லாம் அந்த கால்வாயிலே கலக்கக்கூடாது என்று திட்டம் போட்டு செயல்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஸ்டாலின் அவர்களே. அதே போல ஈரோடு மாநகருக்கு கூட்டுக்குடி திட்டம் வேணும்னு கேட்டாங்க. இங்க இருக்கிற காவிரி ஆற்றிற்கு தண்ணீர் எடுத்து மக்களுக்கு வழங்கினா அது குடிக்க லாக்கிட்ட தண்ணீராக இருப்பதாக இடத்துல இங்க இருக்கின்ற அப்பொழுது இருந்த சட்டமன்ற உறுப்பினர் இடத்துல கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை ஏற்று ஊராட்சி கோட்டையிலிருந்து 484 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்டத்தை ஈரோடு நகரை கொண்டு வந்தோம். 90% பணி முடிஞ்சது, 10% பணி தான் பாக்கி இருந்தது. ஆட்சிக்கு பொறுப்பேற்ற 3 ஆண்டு காலம் அந்த திட்டத்தை நிறைவேற்றல, கிடப்புல போட்டாங்க. குடிநீர் கொடுப்பதில் கூட அரசியல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான், திமுக அரசாங்கம் தான். இதுல என்ன அரசியல் கால் பிடிச்சி தேவை? குடிநீர் வழங்குவதிலுமா அரசியல் கலக்க வேணும். இது எவ்வளவு பெரிய திட்டம்! இது நீண்ட காலமாக பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் வேண்டும் என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த ஏக்கத்தை போக்குவதற்காக அதிமுக அரசுல போடப்பட்ட அந்த குடிநீர் திட்டத்தை இன்றைக்கு முடக்கி வைத்திருக்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதே போல ஸ்மார்ட் சிட்டி திட்டம், இந்த 1000 கோடியில இந்த ஈரோடு மாநகர அழகுபடுத்துவதற்காக சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுகிறோம்.